Guruji, இது என்னிடத்தில் நிறைய பேர் கேட்குற கேள்விங்க. அது என் வீட்டில் என் பிள்ளைங்க என் சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டேங்குது, என் மனைவி சுத்தமாக நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா. அதே மனைவிடத்தில் போய் கேட்டிங்கன்னா என் கணவருக்கு நான் சொல்கிறது எதையுமே அவர் கேட்குறது இல்லைங்க அப்படிங்கிறாரு. எங்கள் அப்பா அம்மா வந்து நான் சொல்கிறத கேட்குறதில்ல, அப்பாட்ட போய் கேட்டால் என் புள்ள நான் சொல்கிறத கேட்குறதில்ல. ஆக மொத்தம் யார் சொல்கிறது யாரும் கேட்க மாட்றாங்க. இதில் அடிப்படையாக இது ரெண்டு டைமென்ஷன் இருக்குங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷன், அதை நான் சொல்லிடுறேன். அதாவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறத அவன் கேட்க மாட்டேங்கிறான். இப்போ நீ வந்து இந்த படிப்பு படிடா, இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு அப்பா தன் பிள்ளை இடத்துல சொல்கிறார். ஏன்னா அப்பா வந்து இப்போ ஒரு துறையில் இருக்கார், அவர் வந்து ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கார். அப்பா தன் பிள்ளைய நீயும் என் ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணணும், நீயும் ஆர்கிடெக்ட் துறைக்கு வா, இதை படிச்சின்னா உனக்கு இதை அப்படியே பிஸ்னஸ் எடுத்து நடத்தலான்னு நான் ஒரு சொல்கிறேன். அவன் கேட்க மாட்டேங்கிறான். இப்போது இது ஆன்மீக ரீதியாக, அதாவது ஸ்பிரிச்சுவல் ஆங்கிளில் ஏன் அவன் கேட்க மாட்டேங்கிறான்னா அது ஒரு ஆங்கிள் இருக்குது. என்னென்னா அவனுடைய கர்ம வினை வந்து ஆர்கிடெக்சர் இல்லாமல் இருக்கும். பூர்வ ஜென்மத்தில் அவன் ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருப்பான், அல்லது அவன் ஒரு பிஸ்னஸ் மேனாக வருவான். ஃபினான்ஸு அவனுக்கு அந்த துறையாக இருக்கலாம், எந்த துறைன்னு தெரியாது. ஸோ அவனுடைய விதை, அவன் பிறந்ததற்கான ஒரு காரணம் வேறு ஒரு துறையாக இருக்கும். நீங்கள் வந்து முற்ஜென்மத்தில் ஆர்கிடெக்டாக இருந்திருக்கிறீங்க, இப்போ இந்த துறையை பண்ணுறீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்கீங்க. ப்ராக்டிக்கலாக இப்போ நான் உருவாக்கின இந்த கிளைண்ட்டு ஆஃபீஸ் எல்லாம் என் பிள்ளையும் வந்தானா நல்லா இருக்கும்னு நீங்கள் ப்ராக்டிக்கல் ஆங்கிளில் பார்க்குறீங்க. ஆன்மீக ரீதியாக கர்ம வினை வேறு மாதிரி இருக்குது, அதனால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்பி செய்கிறீங்களோ அதில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாட்டம் இருக்கும். இப்போ அவனுக்கு விருப்பம் வந்து ஆர்கிடெக்சர் இல்லை, அவனுக்கு கிரிக்கெட்டாக இருக்கும். ஸோ அதை பற்றி நிறைய அவன் கற்றுக்கணும்னு நினைப்பான், அதுக்குள்ளே போகணும்னு நினைப்பான். இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் அவன் முரண்பாடாக இருக்குது. ஓகே, ஏன்னா அவனுடைய கர்ம வினை வேறு மாதிரி இருக்குது. இது ஒரு ஆங்கிள். இன்னொரு விஷயம் வந்து இப்போ அவன் பூர்வ ஜென்மத்திலையும் அவனும் ஆர்கிடெக்ட் தான் வச்சுக்கோமே, அவன் அந்த துறையில் இருக்கிறான். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, ஆர்கிடெக்சரில் நீ இந்த மாதிரி பண்ணணும்ப்பா, இந்த டிசைன் இப்படி பண்ணாதான் கரெக்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவனுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, அவன் சொல்கிறத கேட்க மாட்டான். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெனரேஷன் கேப்பு. அதாவது ஒரே விஷயத்தை நீங்கள் பார்க்குற விதம் வேறு மாதிரி இருக்குது, அவன் பார்க்குற விதம் வேறு மாதிரி இருக்குது. அது ரெண்டுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்குது. இப்போ இந்த கேப்பை வந்து நீங்கள் ஒரு புரிதலை ஏற்படுத்தி அவனுக்கு புரியதான் வைக்க முடியுமே தவிர நீங்கள் அவங்களுக்குள்ள திணிக்க முடியாது. ஃபஸ்ட் இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் அதை அனுபவிச்சு தான் கற்றுக்கொண்டீர்கள். இப்போ உங்கள் அனுபவத்தை வந்து அது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம், தெரியாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி அவனோட வயசில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த டிசைன் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அவன் செய்கிற டிசைன் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் கற்றுக்கொண்ட விதம் வேறு மாதிரி, உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசான் வேறு மாதிரி, அவருக்கு இப்போ வேறு மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கணும். நான் சின்ன வயசில் பாடம் கற்றுக்கிட்டது ஸ்லேட்டில் எழுதி கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி ஐபேடை வச்சுக்கிட்டு கற்றுக்குது. இன்றைக்கி நீ ஸ்லேட்டை கொடுத்து நீ இப்படி தான் எழுதணும்னா எந்த குழந்தையும் எழுதாது, ஒரே சப்ஜெக்டாக இருந்தாலும் எழுதாது. ஸோ காலத்துக்கு ஏற்ப எல்லாமே மாறிக்கொண்டே போகிறது. அந்த மாற்றத்துக்குள்ளே நீங்கள் வந்து அவனுடைய ஷூஸ்குள்ளே அவனுடைய நிலைப்பாட்டுக்கு போய் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை புரியதான் வைக்க வேண்டுமே தவிர திணிக்க முடியாது. You understand? இதை வந்து பெற்றோர்களும் சரி பெரியவங்களும் சரி இதை சரியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம குழந்தையிடத்தில் திணிக்க முடியாது. பாசங்கிற பேரில், பொசசிவ்னஸ்ங்கிற பேரில், அவன் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறியில் நம்ம வந்து ஓவர் எந்தூசியாஸ்டிக்காக நிறைய விஷயங்களை அவனுக்குள்ளே போடுவோம். அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குங்க, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அது அப்போ தான் நடக்கும். அதாவது ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு பெரிய ரகசியம் சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே 85 லட்சம் உயிரினங்கள் இருக்குது. இந்த 85 லட்சம் உயிரினங்களில் மனித பிறவிங்கிறது ஒரு உயிரினம், சரிங்களா? இந்த மீதி இருக்கிற அத்தனை உயிரினங்களும் முழு திறமையில தான் வாழுது. அதாவது அது பிறக்கும் போதே சிங்கமாக பிறக்கிறது, சிங்கமாகவே வளர்கிறது, சிங்கமாகவே வாழ்கிறது, சிங்கமாகவே சாகிறது. அது பிறக்கும் போதே it is ஆக்சுவலும் பொட்டென்ஷியலும் ஒன்று. மனிதன் மட்டும் பிறக்கும்போது பொட்டென்ஷியல் சீடாக பிறக்கிறான். அது வந்து வளர்ந்து அது விஸ்வரூபம் இன்னும் எடுக்கலை. அது எடுக்கிறதுக்கு உண்டான அத்தனை சக்தியும் உள்ள உட்கார்ந்துருக்கும். ஆனால் அது விஸ்வரூபம் இன்னும் எடுக்காம இருக்குது. இது வந்து மனித பிறவி மட்டும்தாங்க இப்படி இருக்குது. இப்போ நீ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, எல்லா உயிரினமும் முழு திறனோட பிறக்கும் போதே அதனுடைய முழுமையாக தான் பிறக்குது, வாழுது, இறந்து போகுது. ஆனால் மனுஷன் இப்படி இருப்பான். இது வந்து முழு சக்திக்கு உருவாகிறதுக்கு உண்டான பொட்டென்ஷியல் இருக்கே தவிர இன்னும் அது மாறல. அதை உள்ள இருந்து அந்த சக்தியை வெளிக்கொண்டு வரணுமே தவிர வெளியிலிருந்து எதையோ ஒன்று திணிக்கக்கூடாது.
இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒரு அசுரன் சக்தி இருக்கிறது. அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த ஹியூமன் எவல்யூஷன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு மிருகம் ஆல்ரெடி எவால்டு, அது முழுமை அடைஞ்சு தான் பிறக்குது, அது அப்படி தான் வாழுது. அதிலிருந்து நீங்கள் வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த விஷயத்தை புரிந்து கொண்டால் இந்த கல்வி முறையவே மாற்றணும் நம்ம. அதாவது கல்வி முறைங்கிறது ஸ்கூலில் போய் படிக்கிறது இல்லை. நீங்கள் கொடுக்குற அட்வைஸு, நீங்கள் நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான் கேட்க மாட்டேங்கிறான், அதுவும் ஒரு கல்வி தான். நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டான், உள்ள ஆல்ரெடி அவனுக்கு அது விஸ்வரூபம் உள்ள விதை இருக்குது. அந்த விதை என்னன்னு பார்த்து அதை வெளியே கொண்டு வரணுமே தவிர உள்ளே எதுவும் திணிக்கக்கூடாது. இது ரிவர்ஸ் ப்ராசஸ்ங்க. குழந்தைகளை நாம் புரிஞ்சுக்கணும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அசுரனை, அந்த அற்புதமான பயங்கரமான ஒரு டேலண்ட்டை என்னன்னு கண்டுபிடிக்கிறதுல தான் ஒரு பெற்றோரோட புத்திசாலித்தனம் இருக்கிறது. அதை கூர்ந்து கவனிக்கணும். நீங்கள் வெளியிலிருந்து உங்களுடைய ப்ரெஷர், சமுதாயம், இந்த சமுதாயம் அவனுக்கு போடுற ஒரு ப்ரெஷர் இருக்குது பாருங்கள், ஒரு மன அழுத்தம், அவனுக்குள்ளே இருக்கிற அந்த டேலண்ட்டை காணாமல் போய்விடுகிறது. அந்த முழு திறமைக்கே அவன் வர விடுவதில்லை. ஏன்னா நிறைய கில்ட்டை உருவாக்கிடுறோம். இதுதாங்க மிகப்பெரிய ஒரு கொடுமை. நீ ஒன்றுத்துக்கு லாய்க்கில்லை, அவனைப்பார் அப்படி இருக்கிறான், இவனைப்பார் இப்படி. எந்த குழந்தையும் இன்னொரு குழந்தையோட ஒப்பிடவே ஒப்பிடாதே. ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. ஒரு 10 வேப்ப மரம் இருந்தால் 10 வேப்ப மரம் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால் அதில் ஆயிரக்கணக்கான இலைகளும் ஒன்று போல் ஒன்று இருக்காது. இறைவனோட படைப்பு அப்படித்தான் இருக்கும். ஒவ்வொரு உயிரையும் நல்லா புரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு அட்வைஸ் கிடையாதுங்க, இது ஃபேக்டு. ஒரு உண்மையான ஒரு சக்தியோடத்தான் அந்த கடவுள் அதை உருவாக்குகிறார். அது என்னன்னு உங்களுக்கு தெரியல, அதுக்கு பொறுமையும் இல்லை, அதனால் வரக்கூடிய பிரச்சனை தான். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், குழந்தைகளோ இல்லை யாரும் உங்கள் சொல் பேச்சு கேட்காம போகிறதுக்கு காரணம், நிறைய விஷயத்தை நீங்கள் ஒரு அட்வைஸாக சொல்கிறீங்க, ஃபிலாசபிக்கலாக சொல்கிறீங்க. அதை விட்டுட்டு அதில் பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸையும் அதுக்கான காரணத்தை யாருமே சொல்கிறதில்ல. சொல்கிறது இல்லைங்கிறது இல்லை, உங்களுக்கு புரியவும் இல்லை. அதுதான் பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு இப்போது நிறைய ஃபிலாசபி, கண்ணா நீ வந்து பொய் சொல்லக்கூடாது, நீ யாரையும் ஏமாற்றக்கூடாது, நீ யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது, நீ இப்படி தான் வாழணும், டெய்லி காலையில் நீ 5 மணிக்கு எந்திரிக்கணும், குளிக்கணும், இதையெல்லாம் நம்ம அட்வைஸாக கொடுக்குறோம்.
ஃபஸ்ட்டு இதையெல்லாம் நாம் கடைபிடிக்கணுங்க. இதாங்க ஒன்று. ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது அது எந்த அட்வைஸையும் கேட்காது. தாய் தந்தை சொல்கிற எந்த அட்வைஸையும் கேட்காது. நம்ம என்ன செய்கிறோமோ அது செய்யும். நான் சொன்னால் அது கேட்காது. நம்மளும் அப்படித்தான். You understand? இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. எதுக்குயா பொய் சொல்லக்கூடாது? பொய் சொன்னால் எனக்கு என்ன பிரச்சனை வரும்? ஒருத்தரை ஏமாத்தினா எனக்கு என்ன பிரச்சனை வரும்? இந்த சயின்ஸை யாரும் நம்ம சொல்லிக் கொடுக்கறதில்ல. இப்போ பொய் சொன்னால் எனக்கு என்னெல்லாம் பாதிப்பு வரும், என் வாழ்க்கையில் நான் என்னெல்லாம் நினைக்கிறத செய்ய முடியாமல் போகும், இந்த இயற்கைக்கு எதிராக நான் செல்லும் பொழுது எனக்கு என்னென்னலாம் பாதிப்பு வரும் அப்படிங்கிற அந்த சயின்ஸை நம்ம எப்போ பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ அதுக்கான காரணம் சொல்லிட்டு, இப்பா இதுதான்ப்பா, நீ பொய் சொன்னீன்னா உனக்குள்ள ஒரு பதட்டம் வரும். இப்போ காலையில் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம பையன் பிகாம் படிக்கிறான், தேர்ட் இயரு. காலையில் காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கேர்ள் ஃப்ரெண்டையோ பாய் ஃப்ரெண்டையோ கூப்பிட்டு சினிமா தேட்டருக்கு படம் பார்க்க போயிட்டீங்க. இப்போ படம் பார்த்துட்டு வீட்டுக்கு நைஸாக அப்படியே வர்றீங்க. வீட்டுக்கு வந்தீங்கன்னா வீட்டில் அம்மா அப்பா கரெக்டாக அந்த காலேஜ் முடிகிற டைமாக பார்த்து வர்றீங்க. அப்படி வீட்டுக்கு வந்த உடனே அம்மா கேட்குறாங்க, என்னடா இன்றைக்கி காலேஜ் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனேயே என்னது இது புதுசாக கேட்குறதா, 3 வருஷமாக நான் காலேஜ் போயிட்டுருக்கேன்ல சொல்லிவிட்டு, என்னது இது திடீர்னு இன்னைக்கு கேட்குறாங்க, இதை பார்த்து கித்து விட்டாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளுக்குள்ளே என்ன வரும்? பதட்டம் வரும். உணர்வு வந்து அப்படியே பதறும், ஒரு பயம் வரும். நல்லா கவனிங்க, நீங்கள் வந்து காலேஜுக்கு போனீங்களா இல்லை சினிமாவுக்கு போனீங்களா ஊர் சுற்றுனீங்களாங்கிறது உங்கள் அம்மாவுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ தெரியணும்னு அவசியமே இல்லைங்க. ஆனால் ஒரு உண்மையை மறைத்தால் இங்கே உணர்வில் பதட்டம் வருகிறது. இது எப்படி வந்துச்சு இந்த பதட்டம்? இந்த பதட்டத்தை யார் கொடுத்தது? உங்கள் அம்மா அப்பா கொடுக்கல. இது வந்து இயற்கையில் இது ஒரு சட்டம்ங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருவன் உண்மையை மறைத்தான் சொன்னால் அவனுக்குள்ளே உணர்வு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், பதட்டம் வரும். பதட்டம் வந்தால் சுகமாக இருக்கா, ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கா, பத்தி பத்தி எரியுது, உள்ளுக்குள்ளே அப்படியே பதறுது. இந்த பதட்டம் வந்துச்சுன்னா இது ஒரு அதிர்வை உருவாக்குங்க. இந்த அதிர்வு போய் பிரபஞ்சத்தில் போய் பதிவாயிரும். அங்கே வந்து என்ட்ரி போட்டுருவாங்க, இவன் ஒரு பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னா அங்கே ஒரு என்ட்ரினா என்னன்னா ஒரு எஃப்ஐஆர். இயற்கைக்குன்னு ஒரு சட்டம், ஒரு விதி இருக்குது, அந்த விதியை நீ மீறி இருக்க அப்படின்னு உங்கள் பேரில் ஒரு கேஸு புக் ஆகிடும். சோலி முடிஞ்சு போச்சு. இந்த கேஸ் ஃபைல் பண்ணாங்க இல்லையா, இதுக்கு உங்களுக்கு ஒரு தண்டனை உண்டு. தண்டனை என்னன்னா அந்த பதட்டம். பதட்டம் வந்துக்கிட்டே இருக்கும், சாகுற வரைக்கும் உங்களுக்கு இந்த பதட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். சார் நீங்கள் வந்து உங்கள் அம்மாவை ஏமாற்றிட்டீங்க, உங்கள் அப்பாவை ஏமாற்றிட்டீங்கன்னு பெருமை இல்லை. நீ எவனவனா உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கு தெரியவே வேணாம், செத்து கூட போயிருக்கலாம். ஆனால் இந்த பதட்டம் உங்களை விட்டு போகவே போகாதுங்க. சாகிற வரைக்கும் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும், செத்ததுக்கு அப்புறமும் துரத்தும். இப்போ வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக வாழணுமா பதட்டத்தோடு வாழணுமான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் மேட்ரு. நீங்கள் பதட்டத்தோட வாழ்க்கை எப்பயுமே வாழணும்னா பொய் சொல்லிக்கிட்டே இருங்க, உங்கள் இஷ்டம். இல்லையா, நான் பதட்டமே வரக்கூடாது எனக்கு லைஃப்பில், நான் எப்போவுமே நிம்மதியாக இருக்கணும், நான் எப்போவுமே அமைதியாக இருக்கணும், நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா பொய் சொல்லாதீங்க. பொய் சொன்னால் பதட்டம் வரும். இப்போ இந்த உண்மை எனக்கு தெரியணும், இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்போ நான் முடிவு பண்ணணும், பொய் சொல்லணுமா வேண்டாமான்னு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ பொய்ங்கிறத நீ செய்யாத, பொய் சொல்லாதேன்னு நான் அட்வைஸாக கொடுத்தா கேட்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை நீங்கள் புரிய வைக்கும்போது இப்போது என் மூளை வேலை செய்யும். இப்போ என் குருநாதர் வந்து எனக்கு சொல்லும்போது, இப்போ நான் பதட்டத்தோடு வாழணுமா வேண்டாமா நீ முடிவு பண்ணிக்க, உன் இஷ்டம். அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சொன்னால் ஒருத்தங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்குண்டான காரணமோ அதுக்குண்டான விஞ்ஞானபூர்வமான உண்மை, அதை ஏன் நான் செய்ய சொல்கிறேன் அப்படிங்கிற அந்த ஏன்கிற கேள்விக்கு ஒரு தெள்ள தெளிவான ஒரு விளக்கம், ஒரு புரிதலை கொடுக்கும் பொழுது கட்டாயம் கேட்பாங்கங்க. கேட்கலன்னா அவனுக்கு பாதிப்பு, அவ்வளோதானே. நீங்கள் ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க, ஆனால் அந்த நோக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற விஞ்ஞானத்தையும் சயின்ஸையும் புரிதலையும் கொடுக்கறதில்ல. ஏன்னா பாதி பேருக்கு அவங்களுக்கே தெரியல, எதுக்கு பண்ணுறோம்னே தெரியல. இப்போ ஒருத்தனை வெறுக்காத, கோவப்படாதேன்னு அட்வைஸ் பண்ணுறீங்க. ஏன் வெறுக்கக்கூடாது, வெறுத்தால் எனக்கு என்ன பாதிப்பு வருங்கிற உண்மையான விஞ்ஞானத்தை யாரும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. அங்கே தான் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். ஸோ இதில் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒன்று, உங்கள் பேச்சை கேட்காம போகிறதுக்கு காரணம் கர்ம வினை, அது ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள். அவனுடைய கர்மா இருக்கும், அந்த விஷயத்தை அவன் கேட்கவே மாட்டான், அவன் போக்கில் தான் நீங்கள் போயாகணும். இன்னொன்று வந்து அதனுடைய விஞ்ஞானபூர்வமான விளக்கம், புரிதல். யாருமே எந்த விஷயத்தையும் எடுக்கவே மாட்டாங்க சார். உங்களுக்கு பயந்து வேணா அவங்க அதை கேட்டுட்டு இருக்கலாம். அவங்களுக்கா புரிதல் வந்து ஒரு கன்விக்ஷன் வந்தால் மட்டும்தான் அவர்கள் கேட்பார்கள். அந்த புரிதலையும் கன்விக்ஷனையும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கட்டாயம் கேட்பாங்க, 100% அவங்க கேட்பாங்க. நான் எப்போவுமே ஒன்று சொல்வேன், இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாரு, அப்போ இவர் மாஸ்டரு, அவர் வந்து ஸ்டூடெண்ட்டு.
இப்போது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு விஷயம் அவன் கேட்க மாட்டேங்கிறான்னா, it is not the problem with the student. There is always a bad master, there is never a bad student. நான் ஒரு விஷயத்தை சொல்லி ஒருத்தனுக்கு அது கேட்கலை, அவனுக்கு புரியலைன்னா அது அவனுடைய குறைபாடு இல்லை, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு அதை புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஞானம் எனக்கு இல்லைன்னு பாருங்கள், அதை தேடுங்க, கரெக்டாக புரிய வைங்க, கட்டாயம் கேட்பான். You understand? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.